கடவுளின் சித்தம் நிறைவேறட்டும். வியாகுல வியாழன். நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். மார்க் 14:38. இறைவனிடம் வேண்டுதல் செய்வது விசுவாச வாழ்க்கையின் அடிப்படையான செயல். ஜெபம் இல்லாத வீடு கூரை இல்லாத வீடு என்பார்கள். ஆண்டவருக்கும் மனிதருக்கும் இடையிலான உறவை வலுப்படுத்துகின்ற ஒரு தொடர்பு முறையே இறைவேண்டல். இறைவனோடு உள்ள உறவை தூய்மையாக்குவதும் நன்மைகளை நாடுவதும் நன்மைகளுக்காய் நன்றியினை சமர்ப்பிப்பதும் ஜெபத்தின் வழியாய் மட்டுமே. ஜெபத்தை குறித்து திருமறை தெளிவாய் போதித்திருந்தும் இன்றைய வேண்டுதல்கள் ஆண்டவரிடமிருந்து நமக்கு தேவையானகளை விடாப்பிடியாக கேட்டு பெற்றுக்கொள்வதிலேயே ஆர்வம் காட்டுகின்றன. ஆனால் இயேசுவின் மன்றாட்டில் அனைத்தையும் கடவுளின் திட்டத்திற்கு விட்டுவிடுவதை நாம் அறிய முடிகின்றது. இயேசு கிறிஸ்து தன் இறுதி பஸ்கா விருந்தை சீடர்களோடு அமர்ந்து பங்கேற்ற பின் அனைவரும் கெத்செமனே எனும் இடத்திற்கு போகின்றார்கள். சீடர்களில் பேதுரு, யாக்கோபு, யோவான் மூவரையும் உடன் அழைத்து சென்று மிகுந்த வேதனையுடன் இறைவனிடம் மன்றாடுகின்றார். தான் சிலுவையில் அடிக்கப்பட போகும் தருணம் நெருங்கி வருகிறது என்பதை ஆவியில் உணர்ந்தவராய் அந்த வேதனையின் உணர்வோடு மன்றாடுகின்றார். மரணத்திற்கு ஏதுவான துக்கத்துடன், தந்தையே, இந்த மரண வேளை, இந்த மரண பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும். ஆயினும் என் விருப்பப்படி அல்ல, உம் திட்டம் எதுவோ அப்படியே ஆகட்டும் என்று சொல்லி ஆண்டவரின் சித்தத்திற்கு ஒப்புக் கொடுக்கின்றார். உலக வாழ்வில் துன்பம், நோய், கஷ்டங்கள் நம்மை விடாமல் துரத்துவது உண்டு. நம் வேண்டுதல்கள் எப்போதும் இவைகள் நமக்கு வந்துவிடக்கூடாது, அல்லது முழு விடுதலை நாம் விரும்புகிறபடி விரும்பும் நேரத்தில் வேண்டும் என்பதாகவே இருக்கும். ஆனால் நாம் சந்திக்கும் ஒவ்வொரு சூழல்கள் வழியும் ஏதோ ஒன்றை நமக்கு கற்றுத்தருபவர் ஆண்டவர். நம்மை அவர் சித்தத்திற்கும் நாம் ஜெபிக்கும் போது அவர் சித்தம் நம் வாழ்வில் நிறைவேறவும் ஒப்பு கொடுக்கும் போது பலருக்கு நம்மை மாதிரியாக ஆசீர்வாதமாக மாற்றுவார். ஜெபம். அன்பு ஆண்டவரே, பாடுகள் நிறைந்த வாழ்க்கை பயணத்தில் பற்றுறுதியில் உறுதியாக இருந்து இறை திருவுளம் நிறைவேற்றி வாழ எங்களை வழிநடத்தும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.